ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எதை நாடி போகிறீர்கள்? பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கொலோசியர் 3வது அதிகாரம் 2வது வசனம். ஒரு மனிதன் தன் மாட்டின் கழுத்தில் சுற்றி கட்டப்பட்டிருந்த கயிற்றின் நுனியை பிடித்து மாட்டை இழுத்து கொண்டிருந்தான். மாடு சற்றும் அசையாமல் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தது. அவன் மீண்டும் மீண்டும் இழுக்க மாடு அசையாமல் நின்றது. அந்த இடத்தில் ஒரு துறவி ஒரு பையை வைத்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். அந்த மனிதனை துறவி கவனிக்கும் போது சிரித்து கொண்டே தனது பையை கையில் எடுத்துக்கொண்டு, இந்த பை எனக்கு எஜமானா, இல்லை அந்த பைக்கு நான் எஜமானனா என்று தனக்குத்தானே கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தாராம். மாட்டை இழுத்து கொண்டிருந்த மனிதன் இதை கவனித்து உடனே, இதில் என்ன யோசிக்க வேண்டியிருக்கின்றது? அது எப்படி பை உங்களுக்கு எஜமானாக முடியும்? இந்த மாட்டுக்கு நான் எப்படி எஜமானோ அப்படியே நீங்களும் அந்த பைக்கு எஜமானன் என்று கூறினான். உடனே துறவி, இல்லை, இந்த பைதான் எனக்கு எஜமான், நான் பைக்கு அடிமை. இந்த பைக்கு நான் தேவையில்லை, எனக்குத்தான் இந்த பை தேவைப்படுகிறது. நீ உன் மாட்டின் கயிற்றை விட்டுப்பார், பின் தெரியும் யார் அடிமை என்று, யார் எஜமான் என்று. எதையாவது ஒன்றை நாடி அதன் பின்னே போகிறவன் அதற்கு அடிமை என்று கூறிவிட்டு தன் பையை அங்கே விட்டுவிட்டு நடந்து சென்றாராம் அந்த துறவி. சிம்சோன் பெண்ணை நாடி போனான், ஆகாப் மண்ணை நாடி போனான், ஆகான் பொன்னை நாடி போனான், கேயாசி வெள்ளியை நாடி போனான், பெல்சாத்சார் மதுவை நாடி போனான். நீங்கள் எதை நாடி போகின்றீர்கள்? இந்த பூவுலகிலே வாழ்கின்ற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு வேதாகமம் சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள் என்று. பூமியிலே உங்களுக்கு பொக்கிசம் சேர்த்து வைக்க வேண்டாம், பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிசம் சேர்த்து வையுங்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எந்த சம்பத்தும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று கோரவில்லை. வீட்டோடு வீட்டை சேர்த்து வயலோடே வயலை கூட்டுகிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. பொருளாசைக்கு அடிமையாகி தேவைக்கும் அதிகமாக எளியவர்களுக்கும் உதவாமல் சேர்த்து வைக்கிறவர்கள் தங்கள் மனதை அதில் வைக்காமல் பரலோகத்தை நோக்கி பார்த்து மனம் திரும்ப வேண்டும், திருந்த வேண்டும். உலகத்திலுள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நித்தியமான பரலோகத்தை நாடி தேடி பூலோகத்துக்குரியவைகளை விட்டு ஓடிப்போக உதவும் தேவனே என்று நாம் நமது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.